இனியவர்களே, இன்றைய புனிதர் தூய ஆண்ட்ரூ பொபோலோ. ஆண்ட்ரூ பொபோலோ போலந்து நாட்டில் பிறந்தவர். 1591 முதல் 1657 வரை வாழ்ந்தவர்தான் ஆண்ட்ரூ பொபோலோ. இவர் குருவாக பொறுப்பேற்ற பொழுது கலகங்கள் போலந்து நாட்டிலே நடந்து கொண்டிருந்தது. பல சபையார் குழப்பம். இதனிலே கிரேக்க சபையை சார்ந்த கிறிஸ்தவர்கள் கத்தோலிக்கர்களை அதிகமாக துன்புறுத்தக்கூடிய நிலை இருந்தது. இவர் லித்தேனியாவிலே பணிபுரிந்து கொண்டிருந்தார். லித்தேனியாவிலே பணிபுரிந்து கொண்டிருந்த பொழுது அங்கிருந்த ஏழை எளிய மக்களின் வீடுகளை சந்திப்பார். அந்த மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வார். அவர்களிடையே உணவருந்தக்கூடியதையும் தூய ஆண்ட்ரூ தன் வாழ்விலே கொண்டிருந்தார். அந்த சமயத்திலே பிளேக் நோய் பரவியது. பல மக்கள் பிளேக் நோயால் மடியக்கூடிய நிலை இருந்தது. தூய ஆண்ட்ரூ தன் வாழ்வை பற்றி, உடல் நலத்தை பற்றி கவனிக்கவில்லை. மாறாக இவர் அந்த பிளேக் நோயாளிகளை சந்தித்தார். அவர்களுக்கு தேவையான மருந்துகளை கொடுத்து அவர்களோடு வாழ ஆரம்பித்து விட்டார். இவர் இவ்வாறு செய்ததனால் பல மக்கள் கிறிஸ்தவத்தை பின்பற்றினார்கள். அதனால் இவரை ஆன்மாக்களின் திருடன் என்று கூட அழைத்தார்கள். ஏனென்றால் பல மக்களின் உள்ளங்களை கவர்ந்து இயேசுவின்பால், திருச்சபையின்பால் திருப்பினார் ஆண்ட்ரூ லொபலோ. ஆன்மாக்களின் திருடன் என்று அழைக்கப்பட்ட காரணத்தினால் இவர் வருத்தப்படவில்லை. இவர் ஒருமுறை கோசாக் என்ற ஒரு பிரிவினர் கத்தோலிக்கர்களை, கிறிஸ்தவர்களை அதிகமாக துன்புறுத்திய பொழுது அதை தட்டி கேட்டார். ஏன் இந்த மக்களை துன்புறுத்துகிறீர்கள், வாழ விடுங்கள் என்று சொன்னார். இதனால் ஜனோவ் என்ற இடத்திலே இந்த கலகக்காரர்கள் இவர்களை பிடித்து தடிகளால் அடித்தார்கள், சாட்டையடி கொடுத்தார்கள். அது மட்டுமல்லாமல் அவரை அவர்களுடைய குதிரையின் கால்களிலே கட்டி ஓடவிட்டார்கள். அந்த குதிரை ஓட ஓட இவரும் பின்னால் இழுத்துச் செல்லப்பட்டார். அவ்வளவு வேதனைகளை தாங்கிய பிறகும் அவரிடம் சொன்னார்கள், கிறிஸ்துவை மறுதலித்து விடு, உன்னுடைய கத்தோலிக்க திருச்சபை விட்டு வெளியே வந்துவிடு என்று சொன்னார்கள். ஆனால் அவர் சிரித்து கொண்டே, எத்தனை வேதனை வந்தாலும் நான் கிறிஸ்துவத்தை விட்டு வெளியே வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டார். உடனே அவருடைய கண்கள் இரண்டையும் பிடுங்கி விட்டார்கள். கண்கள் இரண்டையும் பிடுங்கிய பொழுது கூட அவர் தன்னுடைய கிறிஸ்துவை அறிவிக்கக்கூடிய அந்த பண்பை விட்டு விலகவில்லை. இந்த உதடுதானே, இந்த நாக்குதானே கிறிஸ்துவை அறிவிக்கிறது என்று அவர்கள் அவருடைய உதடையும் நாக்கையும் அறுத்தார்கள். அப்பொழுதும் அவர் தன்னுடைய எண்ணத்திலிருந்து கீழே இறங்கவில்லை. இதனால் தானே சுவாசிக்கிறாய் என்று மூக்கை அறுத்தார்கள், கைகளை வெட்டினார்கள், கால்களை வெட்டினார்கள். அத்தனை உடல் உறுப்புகளையும் வெட்டிய பொழுதும் இவர் துவண்டு போகவில்லை, கிறிஸ்துவத்திலே நிலையாக இருந்தார். அதனால் அவரை துன்புறுத்தியவர்கள் கிறிஸ்துவை பின்பற்றினார்கள். இவ்வளவு விசுவாசம் கொண்ட இவரது விசுவாசம் நம்மை ஈடேற்றும் என்ற எண்ணத்தோடு பிரியமான சகோதர சகோதரிகளை, இத்தனை துன்ப துயரங்களை தாங்கிய ஆண்ட்ரூ லொபோலோ என்ற சேசு சபை குருவானவர் மறைய சாட்சியாக உயிர் நீத்தார். இவரது கல்லறையில் வேண்டிக் கொண்டவர்கள் ஏராளமான பேறுகளை புதுமைகளை இறைவன் பாதத்தில் பெற்றுக்கொண்டார்கள் என்று அவரது வரலாறு நமக்கு சொல்லித் தருகின்றது. இந்த சேசு சபை குரு தூய ஆண்ட்ரூ தன் வாழ்வை இறைவனுக்கு அர்ப்பணித்தார். எத்தனை துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் திருச்சபையின் விசுவாசத்தை விட்டு அகல மாட்டேன் என்பதிலே தன்னை உறுதியாக நிறுத்தி கொண்டார். ஏழை எளிய மக்களுக்கு, நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவர் உதவியாக இருந்தார். இத்தனை செயல்களும் தான் இறைவனுடைய அன்பை ஆசிரை பெறுவதற்கு உதவியாக இருந்தது. ஆண்ட்ரூ லொபோலோ போலந்து நாட்டில் பிறந்தவராக இருந்திருக்கலாம். நாமும் அவரை போல் ஒரு மனிதர்தானே. ஏன் நம்மிடமும் அசைக்க முடியாத விசுவாசம் வளரக்கூடாது? ஏன் நம்மிடமும் ஆண்ட்ரூ போல முழுமையாக எத்தனை துன்ப துயரம் வந்தாலும் நான் கிறிஸ்துவுக்கு என்னை அர்ப்பணித்து விடுவேன் என்ற எண்ணம் வரக்கூடாது? ஆண்ட்ரூ போல ஏன் நோயாளிகளுக்கு உதவி செய்யக்கூடாது? ஆண்ட்ரூ போல ஏன் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடாது? இதை செயல்படுத்தினோம் என்றால் பிரியமான சகோதர சகோதரிகளை, நாமும் புனிதர்களாகிறோம் என்பதுதான் உண்மை. நன்றி, வணக்கம்.